ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பிரண்டை சட்னி எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். பிரண்டை வந்து நமக்கு கை கால் எலும்பு இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. மூட்டு வலி இருக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்லாம். வளர்கிற குழந்தைங்களுக்கும் எலும்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும். இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். பிரண்டையில் வந்து கொஞ்சம் நமைக்கிற தன்மை அதிகமாக இருக்கும். சாப்பிடும்போது தொண்டையெல்லாம் ஒரு மாதிரி அரிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கருணக்கிழங்குல இருக்கும் இல்லையா, அது மாதிரி. இப்போ அதை ப்ராப்பராக நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப எலசாக இருக்குது, ரொம்ப பிஞ்சு பிரண்டை இது. இதில் வந்து ரொம்ப நார்லாம் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு பிரண்டையில் இந்த மாதிரி பிஞ்சாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நமைப்புத்தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும், நாரும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய இலைகள் இருக்கு இல்லையா, இதையும் வந்து நம்ம சட்னிக்கு பயன்படுத்தலாம். ஆனால் இதில் ஸ்ப்ரிங் மாதிரி வருது பாருங்கள், அது வந்து போடக்கூடாது. அது வந்து மையாது, சட்னியில் போடும்போது மையாது. அந்த கொடி படறதுக்காக ஸ்ப்ரிங் மாதிரி வரும், அதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு, வேர் மாதிரி இருக்கும், அதெல்லாம் மட்டும் எடுத்துகிட்டு இந்த பிரண்டை வந்து கார்னர்ஸில் இருக்குது பாருங்கள், அதை அப்படி பிடிச்சி இழுத்தோன்னா நார் வந்து உங்களுக்கு ஈஸியாக வரும். பட் இது வந்து பிஞ்சுங்கிறதுனால ரொம்பலாம் நார் வரல. அப்படி ஒடிக்கும்போது ஒரு ஒரு கணுவுக்கு கணுவு நீங்கள் ஒடிச்சிங்கனாலே உங்களுக்கு அந்த நார் அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அப்படி வரலன்னா இந்த மாதிரி கத்தி வச்சு லைட்டாக ஓரங்களை இந்த மாதிரி சீவியும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ நீங்கள் அதை பண்ணிக்கோங்க. இது இதுதான் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் நல்லெண்ணெய் நல்லா தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கையில் அரிப்பு இருக்காமல் இருக்கும். பிஞ்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப பெருசாக அரிப்பு இருக்காது. பட் முத்தலானதெல்லாம் க்ளீன் பண்ணும்போது அதிகமான அரிப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஓரங்களை இப்படி செதுக்கி எடுத்துருங்க. அப்போ அது நிறைய நார் இருக்கும், அது எல்லாமே அதிலேயே போயிடும். அதை எடுக்காமல் போட்டிங்கன்னா உங்களுக்கு நமைச்சலும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சட்னி வந்து ரொம்ப நார் நாராக வாயில் ரொம்ப மாட்டும். இப்போ இந்த மாதிரி கணுவுக்கு கணு எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கையாலேயே ஒடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார் இருந்துச்சுன்னா அது வரும். இப்போ ரொம்ப நார் கிடையாது, அதனால நான் கத்தி வச்சே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தயிரை தண்ணியில் கரைச்சிட்டு அதில் இந்த குட்டி குட்டியாக கட் பண்ண பீசஸை போட்டு வச்சுக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக வாணலில் எண்ணெய் விட்டுட்டு இதை இந்த மாதிரி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். சிம்மிலே வச்சு வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா சுருளை வதங்கினதுக்கு அப்புறமா இதை எடுத்துடலாம். பிரண்டை சரியாக வதங்கலைனாலும் உங்களுக்கு தொண்டையில் ஒரு மாதிரி நமைச்சல் ஏற்படும். இப்போ அந்த வதக்கின எண்ணெயிலேயே ஒரு சின்ன துண்டு பெருங்காயம் போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து இந்த அளவு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கிறேன். பத்து பல் பூண்டு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்கிற பிரண்டையும் இது கூட சேர்த்து நல்லா ஆற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அதே வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த சட்னியும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மாதிரி வதக்குனிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் உங்களால் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க முடியும். நல்லா எண்ணெய் அதிகமாக ஊற்றி எண்ணெய் பிரிய பிரிய பண்ணிங்கன்னா இதுவே ஒரு ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் யூஸ் பண்ணலாம். பட் அவ்வளோ ஆயில் நமக்கு தேவையில்லை. ஒரு மூணு நாளைக்கு நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்க முடியும். ரொம்ப நாள் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிறைய நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிய ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வதக்குனீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு மாதம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட முடியும். இது இட்லி, தோசை, சாதம் இது கூடலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.
அதுவா கழுவை.